ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதம் 47. மகா உரகாக சமுத்பேதுர் தந்தசூகாக சௌருஷ்சிகா சிம்ஹ வியாக்ர வராகாश्च மர்த்யந்தோ மகாகஜாக. Word by word meaning. மகா உரகா மிகப்பெரிய பாம்புகள், சமுத்பேது அவர்களின் மீது விழுந்தன, தந்தசூகா மற்ற விஷ மிருகங்களும் பூச்சிகளும், ச விருச்சிகா தேள்களுடன், சிம்ஹ சிங்கங்கள், வியாக்ர புலிகள், வராகா ச மேலும் காட்டுப்பன்றிகளும், மர்த்தியந்த நசுக்கும், மகாகஜா மிகப்பெரிய யானைகளும். டிரான்ஸ்லேஷன். அனைத்தையும் நொறுக்கி தள்ளியவாறு தேள்களும் பெரிய பெரிய பாம்புகளும் மற்றும் வேறு பல விஷ மிருகங்களும் சிங்கங்கள், புலிகள், காட்டுப்பன்றிகள் மற்றும் மிகப்பெரிய யானைகள் ஆகிய அனைத்தும் தேவப்படை வீரர்களின் மீது மேலிருந்து விழத் துவங்கியது. பதம் 48. யாதுதான்யச்ச சதசக சூலஹஸ்தா விவாசசக சிந்தி பிந்தீதி வாதின்யஸ் ததா ரக்ஷோ கணா பிரபோ. Word by word meaning. யாதுதான்ய மாமிசம் உண்ணும் காட்டேரிகள், ச மேலும், சதச நூற்றுக்கணக்கான, சூலஹஸ்தா அவை ஒவ்வொன்றும் கையில் ஒரு திரிசூலத்துடன், விவாசச முற்றிலும் ஆடையில்லாமல், சிந்தி கண்டதுட்டமாக வெட்டு, பிந்தி குத்து, இதி இவ்வாறாக, வாதின்ய பேசும், ததா அவ்வாறு, ரக்ஷகனா ஒரு இராட்சச கூட்டம், பிரபோ ராஜனே. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, அதன் பிறகு நூற்றுக்கணக்கான காட்டேரிகள் கரங்களில் திரிசூலங்களை ஏந்தியவாறு தோன்றி அவர்களை கண்டதுண்டமாக வெட்டு குத்து என்று கூச்சலிட்டன.
பதம் 49. ததோ மகாகணாவ்யாம்னி கம்பீர புருஷஸ்வனாக அங்காரான் முமுசுர்வாத்தைர் ஆகதா ஸ்தனயித்னவ. Word by word meaning. தத அதன் பிறகு, மகாகணா பெரிய மேகங்கள், வியோம்னி ஆகாயத்தில், கம்பீர புருஷஸ்வனா கடகடவென்ற ஓசையை எழுப்பியவாறு, அங்காரான் கொல்லிக்கட்டைகளை, முமுசு பொழிந்தன, வாதை பெருங்காற்றுகளால், ஆகதா அலைக்கழிக்கப்பட்டு, ஸ்தாயின்னவ இடி முழக்கத்துடன். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பேய்க்காற்றுகளால் அலைக்கழிக்கப்பட்ட கொடூரமான மேகங்கள் ஆகாயத்தில் தோன்றின. கடகடவென்று மிகவும் கடுமையாக உருளும் இடி முழக்கத்துடன் அவை எரியும் நிலக்கரியை பொழிய ஆரம்பித்தன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் 47, 48, 49 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.